நம்ம வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயமும் நமக்கு ஞாபகம் இருக்குமான்னு கேட்டா இல்ல. ஆனா ஒரு சில பாட்டை கேட்கும் போதோ ஒரு சில புக்ஸ் படிக்கும் போதோ பல விஷயம் நமக்கு ஞாபகம் வரும்ல. அந்த மாதிரி இந்த புக்ல இருக்க எல்லா கவிதைகளும் நம்ம லைஃப்ல நடந்த ஏதோ ஒரு விஷயத்த ஞாபகப்படுத்துச்சு. தூவிகளின் நிகண்டு இந்த புக்கோட ஆத்தர் இனிதி. இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை என்னன்னா, இயல்பாக இருப்பதற்கு முயற்சித்து அதிகமாக சிரித்து விடுகிறேன். அதிகம் சிரிப்பது என் இயல்பு இல்லை. பல மென்டல் பிரேக் டவுன்ல இருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு சைலண்டா நம்ம படுற கஷ்டங்கள் இந்த கவிதையை படிக்கும்போது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. கிட்டத்தட்ட இதே மாதிரி இன்னொரு கவிதை. சற்று நேரத்திற்கு முன்பு சிலர் முன் வாழ தகுதியற்ற நபராக மாறினேன். அந்த சற்று நேரம் வராமலே இருந்திருக்கலாம். பிறகு எப்படியோ நிலைமையை சரி செய்து கொண்டேன். இன்னும் எத்தனை தகுதியற்ற சூழ்நிலைகளை எதிர்கொள்வது? நாம சொல்லணும்னு நினைக்கிற, சொல்ல முடியாம தவிக்கிற இந்த மாதிரி பல விஷயங்களை கவிதைகளா தொகுத்து கொடுத்த இந்த புத்தகம் தான் தூவிகளின் நிகண்டு. எடவி பப்ளிகேஷன்ல இந்த புக் இருக்கு, கண்டிப்பா வாங்கி படிங்க.